அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகராய் இயேசு கிறிஸ்து உலக மக்கள் அனைவரும் ரட்சிக்கப்படும்படியாக அவர்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு சந்திப்பின் காலங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி சந்தித்து அவருக்குள்ளாக திடப்படுத்தி, அவர்களுக்குள்ளாக அவருக்குள்ளாக பலப்படுத்தி, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி நிலைத்திருக்க பண்ணுகிறார். ஏனென்று சொன்னால் அவருடையவர்கள் அவருடைய ராஜ்யத்தின் மேன்மையை சுதந்திரிப்பதற்காக உருவாக்கப்படுகிறார்கள், அவர் அதற்காக சீர்படுத்தப்படுகிறார். சிறப்பாக அவருடைய ராஜ்யத்தின் மேன்மையை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கிறார். தீத்து எழுதின தீத்துவுக்கு எழுதின நிருபத்திலே முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்து நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறியும் அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, தேவன் பொய்யுரையார். அவர் கொடுத்திருக்கிற ஒரே ஒரு வாக்குத்தத்தம் என்ன? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். இந்த வருடத்தை காண செய்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த நித்திய ஜீவனுக்குரிய நம்பிக்கையை நமக்குள்ளே உண்டாக்கும்படியாக, அந்த நம்பிக்கையை நமக்குள்ளே ஸ்தாபிக்கும்படியாக அவர் விரும்புகிறார். அந்த நம்பிக்கை எதிலே அடங்கி இருக்கிறது? தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவு. தேவ பக்தி எல்லாருக்கும் இருக்கிறது, ஆனால் அதிலே சத்தியத்தை அறிகிற அறிவு நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். சத்தியம் என்றால் என்ன என்று சொல்லி கேட்கும் பொழுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். சத்தியமாக வெளிப்பட்ட ஆண்டவர், ஜீவனாக வெளிப்பட்ட ஆண்டவர், வழியாக காணப்படுகிறார். அந்த சத்தியத்தை அறிகிற அறிவு எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். அப்படி சொல்லும்போது ஏற்ற காலத்திலே நம்முடைய இரட்சகராகிய இயேசு இயேசுனுடைய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். அந்த சத்தியத்தை எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அந்த வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி அந்த வார்த்தைகளை சொல்லுகிற இடங்களிலே என்ன காணப்படுகிறது என்று சொன்னால் தேவ பக்தி உருவாகிறது. தேவனுடைய மகிமையிலுள்ள வார்த்தைகள் சொல்லப்படும் போது அங்கே தேவ பக்தி தோன்றுகிறது. தேவ பக்தி சத்தியத்தை அறிகிற அறிவை தருகிறது. வானத்திலிருந்து வெளிப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சத்தியமானதை நமக்கு கற்றுக் கொடுத்தார், உண்மையானதை கற்றுக் கொடுத்தார். அவரிடத்துல குறை ஒன்றும் இல்லை. ஆனால் திருச்சபைகளிலே காணப்பட்ட ஒரே ஒரு காரியம் என்ன?
அதுக்கு அடுத்த வசனத்தில் பார்க்கும், ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும், நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கு நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தும்படிக்கு உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேன் என்று சொல்லுகிறார். ஏராளமான இடங்களில் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லி கடந்து வந்திருந்த இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்து எதற்காக விட்டு வந்திருக்கிறார்னு சொன்னால், குறைவாக இருக்கிறவைகளை நிறைவுபடுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் பட்டணங்களிலே கிராமங்களிலே ஸ்தாபிக்கப்பட்ட இடங்களிலே தேவனுடைய அந்த தெய்வ பக்தி உருவாகும்படியாக, சத்தியத்தை அறிகிற அறிவு கிடைக்கும்படியாக, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய சரியான ஒரு வழியை காண்பித்து கொடுக்கும்படியாக குறைவான காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவாக்க வேண்டும். தேவனுடைய பணியை செய்வதற்கு நிறைவாக்குகிற ஒரு காரியத்தை அங்கே தீத்துவுக்கு ஒப்புவித்து வந்திருக்கிறார். இதுக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம் என்ன? நாம் பூரணர் ஆகும்படி கடந்து செல்வதற்கு நம்முடைய குறைவுகள் எல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகத்திலே நிறைவானது எது என்று சொல்லி பார்க்கும்போது அன்புதான் நிறைவானது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பன்னிரெண்டு, இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடி அறிந்து கொள்வேன். குறைவானது நிறைவாக்கப்பட போகிறது. எப்படி நிறைவாக்கப்படும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நம்மை ஆவியானவரால் நிரப்பும் போது, ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது நாம் சகல விதத்திலும் நிரப்பப்பட்டவர்களாய் குறையில்லாதவர்களாய் காணப்படுவோம். அப்படி இருக்கும் பொழுது திருச்சபையிலே எல்லாம் ஒழுங்கும் கிரமமாக நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்படி நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கற்று கொண்டிருக்கும் போது நமக்காக அவர் சொல்லியிருக்கிற ஒரு நல்ல ஒரு வார்த்தை என்ன? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்படும் போது, நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது இந்த சத்திய சுவிசேஷத்துக்கு ஏற்ற வழிகளில் நடவாமல் இருக்கும்போது அவர் நமக்காக ஒப்பு கொடுத்து நமக்காக பாடுபட்டு இரத்தத்தினாலே நம்மை சுத்திகரிப்பதற்கு சிலுவையில தங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட தியாகத்தை செய்த ஆண்டவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? உலக பிரகாரமான தேவைகளுக்காக நாம் ஒருவேளை யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டு சொல்கிற ஒரு காரியம், பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா என்று சொல்லப்படும். இன்றைக்கு இந்த உலக பிரகாரமான தேவைகளை நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு தோன்றுகிற காரியம் கவலைகள். எப்படி நாம் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று சொல்லி கவலைப்படுகிற ஒரு காரியம். அந்த இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கவலைப்படுகிறதுனாலே உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கவலைப்படுவதனால் நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் இந்த உலகத்தில் ஒரு எதிர்பார்த்திருக்கிற நன்மை கிடைக்காமல் இருக்கும் பொழுது நமக்கு வருத்தமும் சஞ்சலமும் வருகிறது. அந்த நிலைமையில் இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். எனக்கு எல்லாமே இயேசுதான். ஆகையினால்தான் தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடிய நாடி ஓடிய வருவாய் நிதமும் நீ மனமே. ஆண்டவர் அழைக்கிற ஒரு அழைப்பு. அவர் பக்கத்தில் வந்தாச்சுன்னா போதும், இருக்கிற கவலைகள் மாறி போகும், வருத்தங்கள் மாறி போகும், நம்முடைய குறைவுகள் நிறைவாக்க மாற்றப்படும். நித்திய ஜீவனுக்குரிய அந்த வழிகளை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அவருடைய அவரிடத்தில் சத்தியம் காணப்படும், சத்தியத்தை பெற்றுக்கொள்ளும், தேவ பக்தியுள்ள ஒரு மனிதனாக மாற்றப்படும். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை இந்த நாட்களிலே தேவன் நமக்கு தந்து நம்மை நிறைவான ஒரு சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் ஆசீர்வதிப்பார்.